Lyca production Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
News seven Tamil செய்தி எதிரொலியால் நாற்றம்பள்ளியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் சாலையில் ஏற்பட்டிருந்த பள்ளம் சீரமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், இந்த பள்ளம் சீர் செய்யப்பட்டதால் அந்த பகுதியாக செல்லக்கூடிய எத்தனை கிராம மக்கள் பயன்பெறுவார்கள்? இதற்காக நீங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறீர்கள், இதற்காக எடுத்த முயற்சிகள் இது குறித்து முழுமையாக பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி சென்னை பெங்களூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அருகே சர்வீஸ் சாலை, அதாவது சென்னை பெங்களூர் செல்லும் பேருந்து நிழற்குடம் அமைந்துள்ளது. அதே போல ஜோலார்பேட்டை மற்றும் ஏலகிரி மலை, திருப்பத்தூர் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மெயின் பொது நெடுஞ்சாலையாக இப்பகுதி விளங்கியுள்ளது. சர்வீஸ் சாலையிலிருந்து, அதாவது நாட்றம்பள்ளி பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையாக இப்பகுதி அமைந்துள்ளது. தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள், பள்ளி வாகனங்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கடந்து செல்லக்கூடிய இப்பகுதியாகும். இப்பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இவ்வழியாகத்தான் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கும் செல்லக்கூடிய நிலையாக உள்ளது. இதே போல பேருந்து நிலையம் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த சர்வீஸ் சாலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அடி பள்ளம், அதாவது சிமெண்ட் கல் இருந்தது. கழிவுநீர் கால்வாய் செல்வதற்காக சிமெண்ட் பலகை உடைந்து ஒரு மாத ஒரு ஐந்து மாத காலமாக கடும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை இரண்டு மாதங்களுக்கு முன்பு அந்த சிமெண்ட் கல்லை சரி செய்தனர். இருந்த போதிலும் சிமெண்ட் கல்லிலிருந்து கம்பிகள் வெளியே தெரியும் அளவிற்கு ஒரு அடி பள்ளம் இருந்தது. பல்வேறு வாகனங்கள் விழுந்து விபத்து ஏற்பட்டது. பள்ளி மாணவர்கள் மற்றும் பெண்கள் ஓட்டக்கூடிய இருசக்கர வாகனங்கள் அதிக அளவில் விபத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து நேற்று வெளியிட்டோம். அந்த அதனை தொடர்ந்து இன்று அந்த முழுவதும் சரி செய்யப்பட்டது. நியூஸ் செவன் தமிழுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். குறிப்பாக இப்பகுதியில் சட்டமன்ற அலுவல அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பாதையிலேயே இது போன்ற குழிகள் இருந்தது. இதனால் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்தை ஏற்படுத்தின. நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியால் பொதுமக்கள் நியூஸ் செவனுக்கு நன்றி தெரிவித்தனர். மோகன்.
சாலை விபத்தை தவிர்க்கும் வகையில் தற்பொழுது சாலை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியால் தற்பொழுது அந்த சாலை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக முயற்சி எடுத்ததற்காக உங்களுக்கு பாராட்டுகள் செந்தில்.
இந்த இடத்துல பெரிய குழி ஒன்று தோன்றுச்சு. அது நாளடைவில் வந்து ஒரு அடி ஒன்றரை அடி பள்ளமாக மாறிச்சு. இது சம்பந்தமா துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பலமுறை வந்து சொல்லியும் வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இத குழியை வந்து தற்காலிகமா சிமெண்ட் போட்டு வந்து பேட்ச் ஒர்க் பண்ணி விட்டாங்க. அது திரும்ப பேஞ்ச மழையில வண்டி போக்குவரத்து அதிகமா இருக்கிறதுனால வந்து திரும்ப வந்து அது பேருந்து வந்துடுச்சு. இந்த வழியை பாத்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேல வந்து போற போக்குவரத்து ஆயிரக்கணக்கான வண்டி தினந்தோறும் போயின்னு வந்துன்னு இருக்குது. மேற்கொண்டு Kuppam to Tirupattur, Kuppam to Tiruvannamalai, Tirupattur to Tiruvannamalai, Natrampalli to Tiruvannamalai இந்த மாதிரி இருக்கிற பல்வேறு வழித்தடங்களுக்கு உண்டான பிரதான சாலையா இந்த வழித்தடம் இருக்கிறதுனால தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வண்டிகள் வந்து இந்த வழியில போயிட்டு வந்துன்னு இருக்குது. அதை குறித்து வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பத்து இருபது பேருக்கு மேல வந்து தினந்தோறும் விழுந்து அடிபட்டுனே இருக்கிறாங்க. உயிர் பலி மட்டும்தான் வந்து ஆவலை. நேற்றைய தினம் வந்து நியூஸ் செவன் தொலைக்காட்சியில வந்து இது குறித்து செய்தி வெளியாச்சு. செய்தி வெளியான மறுநாளே வந்து இதை வந்து உடனடியா என்ன பண்றாங்க, புது அந்த சிமெண்ட் பலகையை வந்து புது பலகை ஒண்ணு வந்து வச்சுன்னு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.